சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் கோச்சாரத்தில் இந்த வாரம் ஏழாம் இடத்துல ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த ராகு எட்டில் இருக்கிறதுனால ரொம்பவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. ஒரு பக்கம் நம்முடைய காரியங்களில் தடை, இன்னொரு பக்கம் காரியம் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, ரெண்டுமே இந்த வாரம் இருக்குது. இருந்தால் கூட உங்களுடைய ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் கிரகங்கள் இருக்கிறது சுமாரான பலன்தான். இந்த வாரம் பொருளாதார ரீதியாக வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. புதிய முயற்சிகள், சுக்கிரன் உங்களுக்கு ஆறில் இருக்கார், அவருமே சந்திரனில் இருக்கிறதுனால சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த வாரம் தேவையில்லாமல் யார் விஷயத்துலையும் தலையிடாதீங்க, யாரையும் பெருசாக நம்பிடாதீங்க. உங்களுக்கு அவர்கள் நன்மை செய்வது மாதிரி ஒரு தோற்றம், யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அது மட்டுமல்ல, டைரக்ட் எனிமீஸ், இன்டைரக்ட் எனிமீஸ் எல்லாராலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் இந்த வாரம் இருக்குது. ஆக எதிரிகள் விஷயத்தில் கவனம். உங்களுடைய ஆண் அல்லது பெண் வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அதனால் உங்களுடைய சர்வெண்ட் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஸோ இந்த வாரத்தில் பெரிய லெவலில் நீங்கள் முன்னேற்றத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். பெரிய லெவலில் டிஜிட்டல் கரன்சி எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல கவனமாக இருங்க. உங்களுடைய காதல் விஷயங்கள் ஒரு பக்கம் சக்ஸஸ். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வாரம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த வாரம் துர்க்கையுடைய வழிபாடும் விநாயகருடைய தரிசனமும் ரெகுலராக பண்ணுங்கள்.